கடவுள்கிட்டே பேசணும், எந்த மொழியிலே பேசுறது? ஒரு ஆசிரமம், அங்கே ஒரு குருநாதர் இருந்தார். அவரை தேடிக்கிட்டு போனான் ஒருத்தன். குருநாதர் அவனை நிமிர்ந்து பார்த்தார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். ஐயா, நான் கடவுளை பார்க்கணும்னு சொன்னான். அதுக்கு ஏன் என்னை தேடிக்கிட்டு வந்தேன்னு கேட்டார். விவரம் தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு வந்தேன். கடவுளை எப்படி பார்க்கிறது, எப்படி அவரோட பேசுறது, எந்த மொழியில பேசணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னான். சரி, புறப்படு என்று சொன்னார். எங்கே என்றான். இங்கே இருக்கிற சீடர்கள் சில பேரை பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லி அவனை அழைச்சிக்கிட்டு புறப்பட்டார். இவன் அவர் பின்னாடியே போனான். அங்கே ஒரு மரத்தடியில் இரண்டு சீடர்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களை சுட்டி காட்டி, அதோ பார், அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டார். ஒருத்தன் இன்னொருவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்தபடியா இன்னொரு மரத்தடியில் ஒரு சீடன் தனியா உட்கார்ந்திருந்தான். அவனை சுட்டி காட்டி, அதோ பார், அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு கேட்டார். அவன் என்ன சும்மாதான் இருக்கான் அப்படின்னு நான். குருநாதர் சிரிச்சுக்கிட்டே விளக்கம் கொடுத்தார். முதல் மரத்தடியிலே பார்த்தியே, அங்கே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு பேசிக் கொண்டிருந்தான். இரண்டாவது ஒரு மரத்தடியிலே பார்த்தியே, அங்கே ஒரு மனிதன் கடவுளோடு பேசிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னார். இதை கேட்டதும் இவன் இன்னும் குழம்பி போயிட்டான். என்ன சொல்றீங்க என்றான். அவர் சொன்னார், இதோ பாருப்பா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு பேசணும்னா அதுக்கு மொழிதான் தொடர்பு சாதனம். ஒரு மனிதன் கடவுளோடு தொடர்பு கொள்ள அதுக்கு மௌனம்தான் தொடர்பு சாதனம். அதனாலே நீ கடவுளோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் மௌனமாக இரு, மனிதனோட தொடர்பு கொள்ள விரும்பினால் நீ பேசு அப்படின்னார். வந்தவன் யோசிக்க ஆரம்பிச்சான். கடவுளோடு எந்த மொழியிலே பேசணுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டான். அந்த கடவுள் தனக்குள்ளே இருக்கிற ஓர் உண்மை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டான். நீ பிறந்தபோது மௌனத்தை தான் உலகத்துக்கு கொண்டு வந்தாய். மொழி உனக்கு தரப்பட்டது. சமூகத்துடன் பழகுவதற்கு அது ஒரு அன்பளிப்பு, அது ஓர் கருவி, அது ஒரு சாதனம். ஆனால் மௌனம் இந்த உலகத்துக்கு நீ கொண்டு வந்தது. அந்த மௌனத்தை நீ மீண்டும் அடைய முயற்சி செய். உண்மையான வெறுமைத்தன்மைதான் கடவுள். அந்த கடவுளோடு பேச விரும்புகிறவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மொழி மௌனம். இதுதான் மகான்கள் தங்கள் அனுபவத்தில் உணர்ந்து நமக்கு சொல்லியிருக்கிற உண்மை.